திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 90வது திருப்பதிகம். தலம் திருக்கஞ்சனூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். மூவிலைநற் சூலம்வலன் ஏந்தி நானை மூன்று சுடற்கண்ணானை மூர்த்தி தன்னை நாவலனை நரைவிடை ஒன்று ஏறுவானை நால்வேதம் நாரங்கம் ஆயினானை ஆவினில் ஐந்துகந்தானை அமரர் கோவை அயன் திருமாலானானை அனலோன் போற்றும் காவலனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. தலையேந்து கையானை என்பார்த்தானை சவம் தாங்கு தோளானை சாம்பலானை குலையேறு நறுங்கொன்றை முடிமேல் வைத்து கோணாகம் அசைத்தானை குலமாங்கைலை மலையானை மற்றொப்பாரில்லாதானை மதிகதிரும் வானவரும் மாலும் போற்றும் கலையானை கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. தொண்டர் குழாம் தொழுதேத்த அருள் செய்வானை சுடர்மழுவாள் படையானை சுழிவான் கங்கை தென்திரைகள் பொருதிழி செஞ்சடையினானை செக்கர்வான் ஒளியானை சேராதென்னி பண்டமரர் கொண்டுகந்த வேள்வியால் எல்லாம் பாழ்படுத்து தலையறுத்து பற்கள் கொண்ட கண்டகனை கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. விண்ணவனை மேருவில் அவுடையான் தன்னை மெய்யாகி பொய்யாகி விதியானானை பெண்ணவனை ஆணவனை பித்தன் தன்னை பிணமிடு காடுடையானை பெருந்தக்கோனை பெருந்தக்கோனை என்னவனை எண்டிசையும் கீழுமேலும் இருவிசும்பும் இருநிலமும் ஆகித் தோன்றும் கண்ணவனை கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. உருத்திரனை உமாபதியை உலகானானை உத்தமனை நித்திலத்தை ஒருவன் தன்னை பருப்பதத்தை பஞ்சவடி மார்பினானை பகலிரவாய் நீர்வழியாய் பரந்து நின்ற நெருப்பதனை நித்திலத்தின் தொத்தொப்பானை நீரணிந்த மேனியராய் நினைவார் சிந்தை கருத்தவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. ஏடேறு மலர்கொன்றை அரவு தும்பை இளமதியம் எருக்குவான் இழிந்த கங்கை சேடெறிந்த சடையானை தேவர் கோவை செம்பொன்மால் வரையானை சேர்ந்தார் சிந்தை கேடிலியை கீழ்வேளூர் ஆளும் கோவை கிரிபேசி மடவார்பெய் வளைகள் கொள்ளும் காடவனை கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே கண்டுய்ந்தேனே. நாரணனும் நான்முகனும் அறியாதானை நால்வேதத்து உருவானை நம்பி தன்னை பாரிடங்கள் பணி செய்ய பலி கொண்டுண்ணும் பாழ்வணனை தீவணனை பகலானானை வார்பொதியும் முலையாளோர் கூரன் தன்னை மான் இடம் கை உடையானை மலிவார் கண்டம் கார்பொதியும் கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. வானவனை வலிவளமும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனை இமவான் தன் பேதையோடும் இனிதிருந்த பெருமானை ஏத்துவார்க்கு தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதிலா மறையவனை தேவர் போற்றும் காணவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. நெருப்புருவத் திருமேனி வெண்ணீற்றானை நினைப்பார்தம் நெஞ்சானை நிறைவானானை தருக்கழிய முயலகன் மேல் தாழ் வைத்தானை சலந்தரனை தடிந்தோனை தக்கோர் சிந்தை விருப்பவனை விதியானை வெண்ணீற்றானை விளங்கொளியாய் மெய்யாகி மிக்கோர் போற்றும் கருத்தவனை கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. மடலாழித் தாமரையாயிரத்தில் ஒன்று மடலாழித் தாமரை ஆயிரத்தில் ஒன்று மலர்கள் இடந்திடுதலுமே மலிவான் கோல சுடராழி நெடுமாலுக்கு அருள் செய்தானை தும்பியுரி போர்த்தானை தோழன் விட்ட அடல் ஆழித்தேருடைய இலங்கை கோணை அருவரை கீழடத்தானை அருளார் கருணை கடலானை கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கற்பகாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு அக்னீஸ்வரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.